ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் ஆன்லைன் விலைக்கே தரக்கூடிய ஒரு ஷாப்பை தான் நீங்க பார்க்க போறோம். இந்த ஷாப்ல என்ன ஒரு பெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன கேஜெட்ஸ் எல்லாமே ஆன்லைன் பிரைஸ்லேயே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டிவி எல்லாம் ரொம்பவும் லோ காஸ்ட்ல நல்ல குவாலிட்டியாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கான உள்ள என்னென்ன பொருள் இருக்கு அப்படிங்கிறதையும் அது என்னென்ன விலை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம புத்தூர்ல இருந்து அருணா தேட்டருக்கு பாருங்க. அருணா தேட்டர் ஆப்போசிட்ல தமிழன் டீ ஸ்டால் இருக்கும். அந்த தமிழன் டீ ஸ்டால் பக்கத்துலயே இந்த ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. வாங்க உள்ள என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ஐம்பத்தி அஞ்சு இன்ச் டிவி நம்ம அண்ணன் வந்து கள்ளக்குறிச்சியில இருந்து நம்ம கடை விளம்பரத்தை பார்த்து இன்னொருத்தவங்க ரெஃபர் பண்ணி நம்ம கடைக்கு வந்திருக்காங்க. ஐம்பத்தி அஞ்சு inch I P S panel, real four K model, rate ரொம்ப கம்மியா கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் கடை, ஏகப்பட்ட கஸ்டமர் நம்ம எந்தெந்த ஊர்ல இருந்து நம்ம ஊர்ல இந்த பக்கத்துல வந்து எடுத்துட்டு இருக்காங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க.
ஹாய் மக்களே, நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம் ஆன்லைன் பிரைஸுக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் தராங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த ஷாப் தான் நம்ம பார்க்க போறோம். அந்த ஷாப்போட ஓனர் ஜி தான். ஜி வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் ஜி. ஜி நம்மள்ட்ட எல்லாமே ஆன்லைன் பிரைஸ் தரீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
அது எப்படி தரீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறத கொஞ்சம் மக்கள் சொல்ல முடியுமா?
அண்ணே நம்ம ஆன்லைன் பிரைஸ் தர போறது இல்லண்ணே, ஆன்லைனோட ரொம்ப கம்மியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஜி. ஓ
எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டிவிலாம் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் தரேன். யாராலையுமே கொடுக்க முடியாது. வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் டிவி தரேன். அது இல்லாம நிறைய பொருள் என்கிட்ட இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட், கொடை கிட, பிளாஸ்க், அம்பர்லா, வாட்டர் பாட்டில் எல்லாம் ஒன் பை ஒன்னா சொல்றேன். ரேட்டை கேட்டீங்கன்னா மிரண்டுருவீங்க.
ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ.
வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க.
ப்ரோ இப்போ ஆன்லைன் பிரைஸ் தரேன், நம்ம குவாலிட்டி எப்படி ப்ரோ இருக்கும்?
குவாலிட்டி எல்லாமே நம்ம பிராண்டு, பிராண்ட் வாரண்டி, பிராண்டோட குவாலிட்டியில தான் கொடுக்குறோம். இந்த first copy second copy duplicate எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் தான்.
okay bro, ஓகே ப்ரோ. மக்களே நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? எல்லாமே ஆன்லைனோட கம்மியான பிரைஸ் தராங்க. கண்டிப்பா நீங்க இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க, ப்ரோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே வாங்க, நான் வந்து உள்ள என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் கண்டிப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஃபர்ஸ்ட் நம்ம டிவில இருந்து பாப்போனே. பதினே பத்தொன்பது இன்ச்சஸ் டிவி வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் கொடுக்குறேனே. இவ்வளவு கம்மியா கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்காண்டி இது குவாலிட்டி கம்மியா இருக்கும், ஆஹ் இதெல்லாம் ரேட் கம்மியா கொடுக்குறாங்க, வேஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே புதுசு வித் வாரண்டியோட தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இதோட ஸ்பெஷல் ஆஃபரா இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச் பாத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு இருக்கேனே. வெறும் ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் நான் தந்துட்டு இருக்கேன்.
அண்ணா ஆறாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் டிவி அண்ணா.
ஆறாயிரத்தி எட்நூறு ரூபானே.
ஓ ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் நான் தந்துட்டு இருக்கேன். இன்னுமே நாற்பது எல்லாம் பெஸ்ட் ரேட் நான் கொடுத்துருக்கேன்.
ஓகேங்கண்ணா
நாற்பது இன்ச்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பதினொன்னு ஐநூறு, பன்னெண்டு ஐநூறு அந்த ரேட்டுக்கே நான் கொடுத்துருக்கேன்.
ஓகேங்கண்ணா சரிங்கண்ணா.
நாற்பத்தி மூணு எல்லாம் பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்டார்டிங், பதினாலு ஐநூறு, பதினஞ்சு அந்த மாதிரி இருக்கு. ஸ்டாக் இங்க கம்மியா தான் இருக்கும். நம்மள்ட்ட குடோன் பெரிய குடோன் இருக்கு. நான் வீடியோல கடைசியா நான் உங்களுக்கு குடோனை காமிக்கிறேன். குடோனை பாருங்க, அங்க ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஒரு நாளைக்கு நூறு நூத்தம்பது பீஸ் வேணாலுமே நம்ம அடிச்சு அமைச்சிடலாம். நம்ம டிவில பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஆண்ட்ராய்டு டிவி இருக்கு, ஆண்ட்ராய்டு இல்லாத டிவி இருக்குன்னு. நம்ம டிவில எல்லா ஆப்ஷனுமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம four K, YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன் மிரரிங் போனை நம்ம கனெக்ட் பண்ணி பாத்துக்கலாம். பென்ட்ரைவ் போட்டு படம் பாத்துக்கலாம். நார்மல் டிவி இருக்கு, ஆண்ட்ராய்டு டிவி இருக்கு, ஐபிஎஸ் இருக்கு, வித்தவுட் ஐபிஎஸ் இருக்கு, ஏகப்பட்ட மாடல் இருக்கு. நேர்ல வந்து ஒரு தடவை பாருங்க, பார்த்துட்டு கிளாரிட்டி பிடிச்சா மட்டும் நீங்க டிவி எடுத்துக்கோங்க.
அண்ணா இப்போ இந்த டிவியில் ஐபிஎஸ் சொன்னீங்களா, அதில் என்னண்ணா?
ஐபிஎஸ் டிஸ்பிளே அப்படிங்கிறது டிஸ்பிளே அவ்வளவு சீக்கிரத்துல உடையாது, நல்லா கல்லு மாதிரி இருக்கும். கொரில்லா கிளாஸ் டிஸ்பிளே சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேனல்ல வரும், நல்லா இருக்கும்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. ஓ அதான் டிஃப்ரெண்ட் வரும்.
அது நான் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறேன். அதுதான்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆ பார்க்கலாமா?
அடுத்து home theatre, mixie, grinder, induction stove, gas stove, ceiling fan, table fan எல்லாமே இருக்கு. ஒன் பை ஒன்னா காட்டிட்டே வரேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்க.
ஆனா நம்மள்ட்ட ஹோம் தியேட்டர் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஹோம் தியேட்டர் வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரோம். நம்மள்ட்ட என்னென்ன பிராண்ட் இருக்கு பாத்தீங்கன்னா மல்டிசோனிக் இருக்கு, டார்கெட் இருக்கு, ஜெப்ரானிக்ஸ் இருக்கு, மோட்ரோலா இருக்கு, போட் இருக்கு, எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட இருக்கு. எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். இந்த மாதிரி டவர் ஸ்பீக்கர் டவர் ஸ்பீக்கர் நம்மள்ட்ட இருக்குன்னு. ஆரம்ப விலை வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய். இந்த ஹோம் தியேட்டர் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வேணுமா அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணிட்டு கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. இந்த ஹோம் தியேட்டர் நீங்க தாராளமா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போகலாம். பார்க்க போறது நம்ம ஸ்மார்ட் கேஜெட் தானே பார்க்க போறோம். நம்மள்ட்ட ஏகப்பட்ட ஸ்மார்ட் கேஜெட்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த டெம்பரேச்சர் பிளாஸ்க் முத கொண்டு அம்பர்லா முத கொண்டு எல்லாமே புதுசு புதுசா டிஃபரெண்ட் டிஃபரெண்டா இருக்கு. டெம்பரேச்சர் பார்த்து பாத்தீங்கன்னா ஹாட் அண்ட் கோல்ட் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இதுல காமிக்கும். இதை ஸ்வைப் பண்ணீங்கன்னாவே இதுல காமிக்கும். அதுவும் இல்லாம பிளாஸ்க் பிளாஸ்க்லயே ஏகப்பட்ட டைப் இருக்கு. இந்த மாதிரி ஒரு டைப்ல இருக்கு. இது மாதிரி கலர் கலரா இருக்கும். மூணு கப்போட வரும் இந்த பிளாஸ்க் எல்லாமே சேர்த்து. இது வந்து வாட்டர் பாட்டில் அம்பர்லா. இது பார்க்க வாட்டர் பாட்டில் மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா இது ஒரு அம்பர்லா. இது நீங்க அம்பர்லா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பிரிச்சிங்கன்னா கொடை மாதிரி வந்துரும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு அம்பர்லா இருக்கு, ரெயின்போ அம்பர்லா இருக்கு. இது நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா ஹெவி ஹெவி குவாலிட்டி இந்த மாடலும் இதுவும் நல்லா இருக்கும்.
அது மாதிரி நிறைய இந்த மாதிரி three in one water bottle, இதுல மூணு வாட்டர் பாட்டில் இருக்கும். நம்ம சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், மொபைல் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள மொத்தம் மூணு வாட்டர் பாட்டில் இருக்கும். இதெல்லாம் வெறும் இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த பாட்டில் தரேன், மூணுமே சேர்த்து. ஆன்லைன்லயோ டிமார்ட்லயோ இந்த ஒரு பாட்டில் மட்டும் உங்களுக்கு முந்நூறு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நான் எல்லாமே சேர்த்து இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தரேன். எது வந்தாலுமே நம்மள்ட்ட ஹோல்சேல் ரேட்டு தான், பெஸ்ட் ரேட்டு தான். கஸ்டமர்லாம் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேத்துக்காக ஷேர் பண்ணுங்க. நீங்க வாங்கினாலும் பரவாயில்ல, இன்னொரு பத்து பேராச்சும் நம்ம வாங்குவாங்க. ஆஹ் மறந்துடாதீங்க. வால் மவுண்ட், அடுத்து வால் மவுண்ட் பாத்தீங்கன்னா இது சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா நூறு ரூபாய் வரும். கஸ்டமருக்கு ஒரு சில டிவி எடுத்தீங்க அப்படின்னா வால் மவுண்ட் நாங்க ஃப்ரீயா கொடுத்துறோம். இது பெரிய சைஸ் வால் மவுண்ட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்க கொடுக்குறோம். வெளியே இது ஐநூறு ரூபா, வெளியே இது இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸ்டெபிளைசர்லாம் வெளியே கம்பேர் பண்ண முடியாத ரேட்டுன்னு வெறும் ஐநூறு ரூபாய்க்கு நாங்க ஸ்டெபிளைசர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாம குக்கர் செட்டு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு செட்டு குக்கருமே ஆஹ் மூணு லிட்டர் குக்கர் ஒண்ணு, அஞ்சு லிட்டர் குக்கர் ஒண்ணு, ரெண்டுமே சேர்த்து வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா, அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கேன். இது இல்லாம இன்னும் நிறைய பொருள் நம்மள்ட்ட இருக்கு. இந்த கேஸ் ஸ்டவ் பாத்தீங்கன்னா two burner steel gas stove வெறும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். வித் கம்பெனி வாரண்டியோட நான் கொடுத்துட்டு இருக்கேன். பிளஸ் அது இல்லாம இந்த பீஜியான் இண்டக்ஷன் ஸ்டவ் வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். வித் கம்பெனி வாரண்டியோட கரண்ட் அடுப்பு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் கொடுத்துருக்கேன். கம்பெனி வாரண்டி ஒரு வருஷம். அது இல்லாம மிக்சி இருக்கு.
என்ன இப்போ நீங்க சொன்னீங்கன்னா இதெல்லாம் வாரண்டியோட உள்ளதானே?
எல்லாமே கம்பெனி பொருள், கம்பெனி வாரண்டினே.
ஓகேண்ணே.
எதா இருந்தாலுமே நீங்க ஷோரூம்ல போயிட்டு நீங்க கொடுத்துக்கலாம், சர்வீஸ் சென்டர்ல கொடுத்து நீங்க பாத்துக்கலாம்.
சரி
பில்லு மட்டும் கொடுத்தா போதும், அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. அஞ்சு வருஷம்
அண்ணா, இப்போ நம்மள்ட்ட இருக்கிற என்னென்ன வாரண்டியில இருக்கு?
எல்லாமே வாரண்டி இருக்குண்ணே. நீங்க எது எடுத்தாலுமே வாரண்டி.
எல்லாமே வாரண்டி. டிவி முதல்ல வாரண்டி இருக்கு.
இந்த ஸ்டெபிளைசர் முத கொண்டு ரெண்டு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி புதுசா மாத்தி கொடுத்துருவேனே.
ஓகே ஓகேண்ணா.
எல்லா பொருளுக்குமே வாரண்டி இருக்குண்ணே. இந்த டேபிள் டிவிக்குமே வாரண்டி இருக்கு.
டிவிக்கும் வாரண்டி இருக்காண்ணே?
டிவிக்கெல்லாம் மூணு வருஷம் வாரண்டி நான் கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகே
இந்த செவுத்துல மட்டும் ஸ்டாண்டுக்கு மட்டும் வாரண்டி கிடையாது, மத்த எல்லாத்துக்குமே வாரண்டி உண்டு.
ஓகே. எல்லாமே வாரண்டி.
எல்லாத்துக்குமே வாரண்டி உண்டு.
நீ எது இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா நம்பி எடுக்கலாம்.
எதை எடுத்தாலுமே நம்பி எடுக்கலாம். வித் பில்லோட நான் கொடுத்துருவேன். ஆமா. அடுத்து மிக்சி பாருங்க, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மிக்சி, அயன் பாக்ஸ் எல்லாமே சேர்த்தே வந்துடும். வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய், கம்பெனி வாரண்டி ரெண்டு வருஷம். அது மட்டும் கிடையாது, லைஃப் லாங் இருக்கு, பிரஸ்டீஜ் இருக்கு, பட்டர்ஃபிளை இருக்கு, கிரீன் செஃப் இருக்கு, ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு. நேரா வந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும். நம்ம கடையில கச்சா முச்சான்னு இருக்கும், குடோன் மாதிரி தான் இருக்கும் நம்ம கடை. நேரா வாங்க, பாத்துட்டு எடுத்துக்கோங்க.
ஹை பட்ஜெட்ல மிக்ஸி வாங்கணும்.
ஹை பட்ஜெட்ல மிக்சினா இந்த பிரஸ்டீஜ் வெளியே வாங்கினீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறு ரூபா அந்த ரேட்டு சொல்லுவாங்க. நம்மள்ட்ட வெறும் மூவாயிரம் ரூபா. அதுக்கு மேல ஹை பட்ஜெட்டே கிடையாது நம்மள்ட்ட.
என்ன வாரண்டி தானே?
எல்லாமே கம்பெனி வாரண்டி. கம்மி ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா கஸ்டமர் கேர் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா வீட்லயே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களால முடியல என்கிட்ட சொல்லுங்க, நான் கஸ்டமர் கேர் ஃபோன் பண்றேன், வீட்லயே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிருவாங்க. வெறும் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு Crompton table fan, high speed table fan with ரெண்டு வருஷம் கம்பெனி வாரண்டியோட வெறும் ரெண்டாயிரத்தி நூறு ரூபா டேபிள் ஃபேன் பாத்துக்கோங்க, வித் கம்பெனி வாரண்டியோட ஒரிஜினல். இதுவும் உங்களுக்காக வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு பியூரிஃபை மிஷின் வித் ஒரு வருஷம் வாரண்டியோட free installation, free delivery, free stand, free cover, free valve எல்லாமே ஃபிட்டிங் கிட்டிங் எல்லாமே சேர்த்து வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாரண்டியோட ஆர்ஓ பியூரிஃபை மிஷின். யாராலையுமே கொடுக்க முடியாத ரேட்டு. வெளியே கம்பேர் பண்ணி பாருங்க. கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வந்து நீங்க சொல்லுங்க. ஆர்டர் மட்டும் கொடுத்தா போதும், வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு காசு வாங்கிக்குவாங்க.
இன்சுலேஷன் எல்லா பண்றீங்களா திருச்சி மட்டும் பண்றீங்களா?
திருச்சிக்கு மட்டும் தானே, திருச்சிக்குள்ள மட்டும்தான்.
ஓகே, ஆனா டெலிவரி வந்து எல்லாரும் பண்ணலாம்.
டெலிவரி எல்லாரும் பண்ணலாம். ஓகேண்ணே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ப்ரோ கடையில் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லா பார்த்துட்டோம். அவரும் சொல்லிட்டாரு. அவரோட சஜஷன் கேட்போம். ஜி, உங்களுக்கு என்ன ஜி?
அண்ணே, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரிதான் நான் ஆன்லைனோட கம்மியா இருக்கும்னு நான் உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன்.
ஓகேங்க.
ஆன்லைனோட ரொம்ப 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 கம்மியா கொடுக்குறேன்.
Okay
மேலும் இந்த வீடியோ பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த இதை காமிச்சீங்கன்னா இன்னும் என்னால என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ அதையும் நான் பண்ணி தரேன்.
okay ji
ஆரம்பத்துல ஒரு வீடியோல இடையில நான் சொல்லியிருப்பேன், ஹோம் தியேட்டர் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் தரேன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதை பத்து பேத்துக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வந்து காமிச்சீங்க அப்படின்னா நான் தரேன்னு சொல்லியிருப்பேன். அது கண்டிப்பா எல்லாத்துக்குமே உண்டு, எப்பவுமே உண்டு. நான் எப்பவுமே தரேன். இந்த முடிஞ்சிருச்சு கிட்டிருச்சு அந்த பேச்சுக்கு வேலை கிடையாது. எப்பவுமே இந்த ஸ்டாக் இருக்கும். எப்ப வேணா வந்து நீங்க எடுத்துக்கலாம்.
okay ji okay ji T V எல்லாமே சொல்லியிருந்தீங்க, எல்லாம் வாரண்டி இருக்கு அப்படின்னு.
ஓகே
இருக்க எல்லா பொருளுக்கும் கண்டிப்பா வாரண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆஹ் அவ்வளவுதான் ஜி. ஓகே, நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஓகே எல்லாமே நான் பெஸ்டா பண்ணி தரேன்.
இவ்வளவு பிசினஸ் டைம்லயே வந்து எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
Okay, thank you thank you தேங்க்யூண்ணே தேங்க்யூண்ணே.
Okay G. ஓகே மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா ப்ரோ என்டர்பிரைஸ்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா அவர் சொல்லியிருப்பாரு. என்னென்ன பிரைஸ் சொல்லியிருப்பாரு. இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்க யூத் வந்து பிசினஸ் ஆரம்பிக்கணும், ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க கூடாதா அப்படிங்கறதுக்கான ஒரு வீடியோ தான் அது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம யூத் எல்லாமே பிசினஸ் இறங்கணும், பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக ஒரு ரோல் மாடலா வந்து அவர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நம்ம எடுக்கல அப்படின்னாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது காஸ்ட் வைஸ் கம்மியா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஷாப் தான் இது. கண்டிப்பா வந்து இந்த இந்த ஷாப்பை வந்து நிறைய பேருக்கு நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாத்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் நம்ம சேனலுக்கு தேவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.